வாக்கிய பஞ்சாங்கம்னா என்ன, திருக்கணித பஞ்சாங்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இதில் எந்த பஞ்சாங்கம் சரிங்கிற விஷயத்தை நீங்களே தேர்வு செய்ய முடியும். இந்த வாக்கிய பஞ்சாங்கிறது பாரம்பரியமான ஒரு பஞ்சாங்கம். சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகரிஷிகள் இவங்கெல்லாம் வாய் வழியாக சொல்லி வழி வழியாக நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய பஞ்சாங்கங்களை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது திருஷ்டி அப்படின்னா பார்க்கறது. அப்போ திருக்கணிதம் அப்படின்னா விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் வானவியலில் என்ன ஆராய்ச்சி பண்ணுறாங்களோ அதற்கு தகுந்தாற் போல சில கணிதங்களை பண்ணி திருக்கணிதங்கிற பேரில் ஜோதிடர்கள் உருவாக்குனது திருக்கணித பஞ்சாங்கம். இந்த இரண்டு கணிதமாக இருக்கக்கூடிய திருக்கணிதம், வாக்கிய கணிதத்தில் இந்த ரெண்டு கணிதத்தில் எந்த கணிதம் சரின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்து மதத்தோடைய மிகப்பெரிய தூணாக இருந்த மகா பெரியவரை இந்து மதத்தோட அடையாளமாக ஜெகத்குருவாக நம்ம கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட மகா பெரியவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து தன்னுடைய மடத்தில், காஞ்சி மடத்தில், ஸ்ரீ மடத்தில், எல்லா மடங்கள்லையுமே திருக்கணித பஞ்சாங்கத்தை மட்டுமே அச்சிட ஆரம்பிச்சிட்டாங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தை மட்டுமே வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வானவியல் சாஸ்திரத்தோடு கிரக சஞ்சார நிகழ்வுகள் எந்த பஞ்சாங்கத்தில் ஒத்து போகுதோ அந்த கணிதம் தான் சரியாக இருக்கும். அதை தான் இப்போ நம்ம உணர்வு ரீதியாக பார்க்க போகிறோம். இந்த பாரம்பரியங்கிறது பச்சளை வைத்தியம், மூலிகை வைத்தியம், சித்த வைத்தியத்தை ஒப்பிடலாம். இந்த நவீனம்ங்கிறது இப்போ இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ் அலோபதியாக இருக்கக்கூடிய நவீன மருத்துவத்தை ஒப்பிடலாம். இந்த கொரோனா வந்த காலத்தில் நான் சித்த வைத்தியம் மட்டுமே பார்த்துக்கிறேன், பச்சளை வைத்தியம் மட்டுமே பார்த்துக்கிறேன்னு ஒரு பத்து சதவீத மனிதர்கள் போனாலும் கூட தொண்ணூறு சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கொரோனாவுக்காக தடுப்பூசி போட்டுட்டாங்க. அதே போல தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கிறது நடைமுறையில் கோவில் திருப்பணிகளுக்காக மட்டுமே, கோயிலில் வாசிக்கிறதுக்காக மட்டுமே இன்னும் நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்குது. அது பத்து சதவீத மனிதர்களுக்கு மட்டுமே பயன்பட்டுட்டு இருக்குது. அது ஆன்மீகம், இதிகாசம், புராணம், பண்பாட்டு உணர்வு, பாரம்பரியம் இப்படிப்பட்ட விஷயங்களை யார் முழுமையாக நம்புகிறாங்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு மட்டுமே பயன்படுது. ஆனால் திருக்கணிதத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் மென்பொருள் வச்சு, சாஃப்ட்வேரை வச்சு விஞ்ஞானிகள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் பண்ணி நிறைய விஷயத்தை கண்டுபிடிச்சி கொடுக்குறதுனால இந்த திருக்கணித பஞ்சாங்கிறது எண்பது சதவீத மனிதர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எண்பது சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தை தன்னோட வாழ்வியலோட ஒப்பிட்டு பார்த்து அது பொருந்தி போகிறவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ கிரக சஞ்சார நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் வானவியலோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது திருக்கணித பஞ்சாங்கம் மட்டும்தான் தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒத்து போகிறதுனால திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தான் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் மீன ராசியை சஞ்சரிக்க போகிறார். அதனால் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு சஞ்சரிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் சனி பயிற்சி மூலயமா நல்ல பலன்களோ கெட்ட பலனோ நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.